அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதான் பற்றிய அல் குர்ஆனிய சிந்தனைகள் என்ற பாடத்தொடரின் இன்றைய பாடத்திலே நாங்கள் சூரத்துல் பக்கராவின் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தின் ஆரம்பத்தை நாங்கள் பார்ப்போம். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று ஆரம்பிக்கின்றான். இந்த வசனம் பெரிய ஒரு வசனம், கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வரிகளை கொண்ட ஒரு வசனம். அதனை ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் பார்ப்போம். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அது ரமதான் மாதம், அதிலேதான் அல்குர்ஆன் இறக்கியருளப்பட்டது. ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காகவும், வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நேர்வழி மற்றும் சத்தியத்தை வசத்தியத்தையும் பிரிக்கா பிரித்து காட்டும் விடயங்களை உள்ளடக்கிய தெளிவான அத்தாட்சிகளாக அது இறக்கி அருளப்பட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த மாதத்தை அடைந்து கொண்டவர்கள் அதிலே நோன்பு பிடிக்கட்டும், யார் நோயாளியாகவோ பிரயாணத்திலோ இருப்பாரோ அவர்கள் ஏனைய நாட்களில் கணக்கிட்டு நோன்பு நோட்டுக் கொள்ளட்டும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இலகுவையை விரும்புகிறான், சிரமத்தை விரும்பவில்லை. நீங்கள் எண்ணிக்கையை பூரணப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை தக்பீர் செய்வதற்காகவும் நன்றி செலுத்துவதற்காகவும் இவற்றை ஏற்பாடு செய்து தந்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றார். இந்த வசனத்தினுடைய ஆரம்ப பகுதியிலே அல்லாஹ் தஆலா அது ரமதான் மாதம் என்று சொல்கிறார். எது ரமதான் மாதம்? ஏற்கனவே நாங்கள் நூத்தி எண்பத்தி நாலாவது வசனத்திலே பார்த்தோம். ஐயாமம் மஅதூதாத், இந்த நோன்பு சில நாட்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அந்த சில நாட்கள் என்பது எது, எந்த மாதம் என்றால் ரமதான் மாதம். சில நாட்கள் என்றால் எந்த மாதம், எத்தனை நாள் என்றால் ரமதான் மாதம். என்ன ரமதான் மாதம் என்று சொன்னால் மாதம் என்பதிலே நாட்கள் அடங்கி விடுகின்றன. ஏனென்றால் இஸ்லாத்தின் பார்வையில் மாதம் என்று சொன்னால் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது, இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது தான் மாதம் என்பது. மாதம் என்பதற்கு ஷஹர் என்ற வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஷஹர் என்பது பொதுவாக பிரபல்யத்தை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை. ஷஹர் என்ற பெயர் வந்திருக்கிறது என்றால் அது மக்களுக்கு மத்தியில் பிரபலமாக ஆகிவிடுகின்றது. இந்த மாதம் என்பது பிரபலமான ஒரு விடயம். அடுத்ததாக ரமதான் மாதம். ரமதான் மாதத்திலே தான் நோன்பு பிடிப்பது கட்டாய கடமை என்பது எங்களுக்கு விளங்குகின்றது. ரமதான் என்று சொன்னால் சுட்டரிக்கக்கூடியது என்று அர்த்தம். அரபிகள் அரபிகள் இஸ்லாத்துக்கு முன்னிருந்தே இந்த பெயரை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இந்த மாதத்திற்கு ரமதான் என்று அவர்கள் பெயர் வைக்கும் பொழுது அது கடும் வெப்பம், கோடை காலமாக இருந்த காரணத்தினால் அவருக்கு அந்த காலத்திலே பெயர் வைக்கும் பொழுது ரமதான் என்று பெயர் வைத்து விட்டார்கள் அந்த மாதத்திற்கு.
அந்த மாதத்திலே நோன்பு பிடிக்க வேண்டும். ஏன் ஏன் அந்த மாதத்திலே நோன்பு பிடிக்க வேண்டும் என்பதற்கு அடுத்ததாக அல்லாஹ் தஆலா காரணம் சொல்லும் பொழுது அது அதில் தான் அல்குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹ் தஆலா இந்த நோன்பு என்ற கடமை இதற்கு முன்னுள்ள எல்லா சமுதாயங்களுக்கும் கடமையாக்கப்பட்ட அந்த கடமையை சாதாரண ஒரு மாதத்தில் அல்லாஹ் தஆலா வைக்கவில்லை. மிக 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 முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அது என்ன? அல்குர்ஆன் இறக்கப்பட்டது. அல்குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய மிக பெரும் ஒரு அற்புதம், அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய பேச்சு. இதற்கு முன்னால் உள்ள நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அவருடைய வேதங்கள் அற்புதம் அல்ல, அவர்களுக்கான வழிகாட்டல்கள் அந்த நூலிலே இருந்தன. அவர்களுக்குரிய அற்புதம் வேறு வேறு அற்புதங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கும் பல்வேறு அற்புதங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தாலும் அவர்களுடைய வேதத்தை அல்லாஹ் தஆலா அற்புதமாக மாற்றிவிட்டான். ஏனென்றால் கியாமத்து வரைக்கும் அவர்களுடைய தூது நிலைக்க வேண்டும். எனவே அவர்கள் கியாமத்து வரைக்கும் வரும் வரைக்கும் வாழ வைப்பது அல்லாஹ்வுடைய முடிவிலே உள்ளது ஒன்றல்ல, அல்லாஹ்வுக்கு முடியாத ஒன்றல்ல. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அப்படி அல்ல. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நாட்கள் வந்து உலகத்திலே வாழ்ந்தாலும் அவருடைய அந்த தூது மார்க்கம் கியாமத்து வரைக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய வேதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அற்புதமாக ஆக்கி வைத்து விட்டார், அற்புதமாக ஆக்கி வைத்து விட்டார். ஆனால் நாங்கள் இன்று அதனுடைய பெருமதியை உணரவில்லை. உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்திய அந்த கைத்தடி அது இன்று எங்காவது ஒரு மியூசியத்தில் இருக்கிறது என்று நாங்கள் கேள்விப்பட்டால் என்ன செய்வோம்? எல்லோரும் படையெடுத்து சென்று விடுவோம் அதனை பார்ப்பதற்காக, புதினம் பார்ப்பதற்காக. ஆனால் எங்களுடைய வீடுகளிலே பார்ப்பாரற்று கிடைக்கக்கூடிய அல் குர்ஆனை நினைத்தால் எவ்வளவு பெரும் ஒரு கவலைக்குரிய ஒரு நிலைமை என்று சிந்தித்து பாருங்கள். அல் குர்ஆனுடைய அல்லாஹ்வுடைய பேச்சு என்றால் ஒரு சாதாரண விடயமா? ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு கடிதத்தை எங்களுக்கு அனுப்புகிறார் என்று சொன்னால் ஸ்பெஷலாக எங்களுக்கு வழிகாட்டுவதற்காக அதனை நாங்கள் படிப்பதில் எவ்வளவு ஆர்வம் காட்டுவோம். எங்களுக்கு தெரியாத ஒரு மொழியிலே அது இருந்தால் அதனை மொழிபெயர்ப்பதற்கான எவ்வளவு முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். ஆனால் குர்ஆனிலே என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோம் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை ஒரு இந்த ரமலான் மாதத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அல்லாஹ் தஆலா இங்கு குறிப்பிடுகின்றான். அவர் ரமலான் மாதத்தில் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப இந்த இங்கு இறக்கப்பட்டது என்று சொல்வது எதனை? ரசூலுல்லாவுக்கு முதல் முதலாக குர்ஆன் இறக்கப்பட்டதை அல்லாஹ் தஆலா சொல்கிறானா, அல்லது லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே இருந்து அல் குர்ஆனை அல்லாஹ் தஆலா பைத்துல் இஸ்ஸா என்ற கீழ்வானத்துக்கு இறக்கினான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த இறக்குவதை பற்றி இந்த வசனம் சொல்கிறதா என்று கேட்டால் இரண்டு கருத்துக்கும் இடம்பாடு இருக்கிறது, இரண்டு கருத்துக்கும் இடன்பாடு இருக்கின்றது.
எங்களுக்கு தெரியும், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ரிலே தான் இந்த அல்குர்ஆனை இறக்கினோம் என்று சொல்கிறான். எனவே லைலத்துல் கத்ர் என்பது இந்த ரமதான் மாதத்திலே இருக்கிறது என்பதை இதன் மூலமாக புரிந்து கொள்கிறோம். ஏன் அல்குர்ஆனை ரமதான் மாதத்தில் இறக்கினான் என்பதாக சொல்கிறான். அதே போல லைலத்துல் கத்ரும் லைலத்துல் கத்ரிலேயும் இறக்கியதாக சொல்கிறான். எனவே லைலத்துல் கத்ர் என்பது ரமதானிலே உள்ள ஒரு மாதம். அதே போல இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, அது ஒரு பரக்கத்தான இரவிலே நாங்கள் இறக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அல்குர்ஆன் இரவு நேரத்திலே இறக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரவு என்பது நாங்கள் அல் குர்ஆனோடு கழிக்க வேண்டிய இரவு தொழுகையிலே அல் குர்ஆனை ஓதுவதிலே நாங்கள் இரவை செலவழிக்க வேண்டும் என்பதை அது எங்களுக்கு காட்டுகின்றது. எனவே இந்த அல்குர்ஆன் இறக்கப்பட்டது என்பதிலே இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று, நபி அவர்களுக்கு முதன் முதலாக ஹிரா குகையிலே அது இறக்கப்பட்டதை குறிப்பிடு குறிப்பிடுகின்றது அந்த ஐந்து வசனங்கள், முதல் ஐந்து வசனங்களும், அல்லது லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே இருந்து கீழ்வானத்துக்கு முழுமையாக அது இறக்கப்பட்டதை குறிக்கின்றது என்ற இரண்டு கருத்தையும் எடுக்கலாம். இந்த இரண்டும் அந்த ரமதான் மாதத்தில் நடந்ததாக நாங்கள் புரிந்து கொண்டாலும் தவறு கிடையாது. இரண்டும் ரமதான் மாதத்திலே தான் நடந்தது என்று நாங்கள் புரிந்து கொண்டாலும் அது தவறு கிடையாது. முழு குர்ஆனையும் கீழ்வானத்துக்கு பைத்துல் இஸ்ஸாவுக்கு அல்லாஹ் தஆலா இறக்கி, பூமிக்கும் அல்லாஹ் தஆலா முதல் ஐந்து வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதானிலே தான் இறக்கினார் என்று நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் மேலதிக விளக்கங்களை அடுத்த வகுப்பில் நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.